கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினேழாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசி, Dhanushu Dhanushu சாரி தசமி திதி, தேய்பிறை, Kanni ராசி அல்லது Kanni லக்னம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க. பேசிக்கலாக உடம்புல விபரீதமான ஹீட்டு ஜென்ரேட் ஆகும். ஸோ அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் ரொம்ப ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைய நாள் வந்து சந்திரமங்கல யோகம், அதாவது ஆளுமைகள் மிக அதிகமாக, ஆளுமைகளுடைய ஜாதகத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு யோகம். அது பேர் சந்திரமங்கல யோகம்னு சொல்லுவோம். செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பரணி, சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது. பெரிய டிஸ்டன்ஸ் கிடையாது, ஆனாலும் அந்த யோகம் நிறையா பேருக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். கேது இன்றைய நாள் பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய Kanni ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் கேது, கேது சந்திரன் காம்பினேஷன். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலாக இன்றைய நாள் நிறைய விஷயங்களை உட்காந்து அனலைஸ் பண்ணுவீங்க. எது தப்பு, எது கரெக்டு, யாருக்கிட்ட இது விஷயம் சொல்லணும், நமக்கு பேசக்கூடிய விஷயங்கள் மனிதர்கள் எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்காங்களா, இல்லை நம்மளை யூஸ் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி எண்ணங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் கொஞ்சம் வேகமாகவே இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அமிர்த கடேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாட்டு, நடனம், இயலிசை, நாடகம். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நிறைய பேர் இளையராஜா மியூசிக்லாம் கேட்பீங்க. கேது நின்ற நட்சத்திரம் ஹஸ்தம் அப்படின்னாவே எது நமக்கு வந்து நம்ம அழுகையை வந்து கன்சோல் பண்ணுறதோ அது கேது நின்ற நட்சத்திரம் சந்திரனுங்கும் பொழுது கண்டிப்பாக மியூசிக்கில் ரொம்ப ஆர்வம் கொண்டும் வரும். ஆனால் இன்றைய நாள் நிறைய பேர் மியூசிக் கேட்பீங்க. அது ஒரு மனசுக்கு பயங்கர ஆனந்தத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள்னு கூட சொல்லலாம். கலைகளில் ரொம்ப ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பீங்க இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அம்மா மேலே அளவு கடந்த பாசம், எக்ஸ்ட்ரீம் என்ன சொல்கிறது எமோஷனை வந்து கொட்டுவீங்க இன்றைய நாள். ரொம்ப திங்க் பண்ணுவீங்க, இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். ஸோ இன்றைய நாள் நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பிளான் பண்ணக்கூடிய விஷயங்களை தயவுசெய்து வெளியே சொல்லாதீங்க. நிறைய பேர் யதார்த்தமாக வெளியே சொல்லும்போது அது நடக்காமலே போகலாம். அதை மட்டும் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மிகப்பெரிய இன்ஃபேக்ட் தொழிலில் பெரிய ஒரு மேன்மை காண்பீங்க. தொழிலில் நிறைய பேர் வந்து எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு திங்க் பண்ணி பாடகர்களுக்கு, சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஆட்களுக்கு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, தீயணைப்பு தீ சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இன்றைய நாள் நிறைய பேருக்கு வேலைகளில் நிரந்தரத்தன்மை காண முடியும். நிறைய பேர் இடமாற்றங்கள் கூட கொடுக்கும். ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இன்ஃபேக்ட் இன்றைய நாள் வந்து ஒரு ரிஷி, முனி, சன்னியாசி இந்த மாதிரி நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் முடிஞ்சால் நீங்கள் சாய்பாபா கோயில் கூட போயிட்டு வரலாம். ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஒரு சித்தர்கள் மாதிரி, ஞானிகள் மாதிரி, சன்னியாசிகள் மாதிரி பேசுவீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும், சந்தோஷத்தை பார்க்க முடியும். கோபத்தை தவிர்ப்பது நன்று. முக்கியமான விஷயங்களை பற்றி பேசும்பொழுது யாரையும் வந்து புறம் கூறாதீங்க. எல்லார்கிட்டையும் பிரச்சனை இருக்குது, எல்லார்கிட்டையும் நல்ல விஷயங்களும் இருக்குது. எதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிறது நம்ம தான் டிசைட் பண்ணணும். தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் நிறைய பேர் நல்ல நண் நண்பர்களை நல்ல மனுஷால பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வேலை, புதிய அந்தஸ்து, இந்த மாதிரி தொழிலெல்லாம் பெரிய அளவுக்கு மேன்மையை கொடுக்கும். எல்லாத்தையுமே வந்து நம்மளால் பண்ண முடியுங்கிற ஒரு தைரியம், எதையாக இருந்தாலும் ஈஸியாக ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பிராப்தம், இது எல்லாமே இன்றைய நாள் இருந்துருக்கும்னு சொல்லலாம். ஆனால் ஏதோ ஒரு கலக்கம், ஏதோ ஒரு மனசு சம்மந்தப்பட்ட கற்பனையான ஒன்று, அது இருக்குமான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஒன்றை இன்றைய நாள் இழப்பதற்கும் இழ இழம் அதாவது இழந்த ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய நாள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா துளசி தீர்த்தத்தை எடுத்துக்கொள்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அப்போ பெருமாள் கோயிலுக்கு போங்க, துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருக்கும். இன்ஃபேக்ட் உடம்பில் இருக்கக்கூடிய விஷயங்களை கிளியர் பண்ணணும்னா துளசி தீர்த்தம் தான் முக்கியம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கை துணைக்கு ஒரு செலவு, நல்ல விஷயங்களுக்கு செலவு, நிறைய பேர் அலைச்சல்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷங்க வந்து ஐம்பது பர்சன்ட் தான் உண்மையை சொல்லுவாங்க, பேலன்ஸ் ஐம்பது பர்சன்ட் முழுக்க முழுக்க ரகசியமாகவே இருப்பாங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அனலைஸ் பண்ணக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த நாள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சிறந்து விளங்கும். நீங்கள் பார்க்குற மனுஷங்கள்லாம் ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் விஸ்டம் இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அவங்க பேசினாவே அருவி மாதிரி கொட்டும், அப்படி தான் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்னா பொதுவாகவே ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த சத்ருஸ்தானத்தில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அதே மாதிரி யார் உங்களுக்கு தெரியாத எதிரி இருக்காங்களோ அவங்களுடைய பஞ்சாயத்துகள் முடியும். இன்றைய நாள் பெரிய ஒரு சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய ஒரு சங்கடம், எதிர்பார்க்கக்கூடிய பெரிய ஒரு வேதனை இன்றைய நாளோட முடியுதுன்னு சொல்லலாம். ஆனால் தைரியமாக இருக்கலாம். வேறு மொழி பேசக்கூடிய ஒரு பெண்ணின் மூலியமாக இந்த நாள் பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு, பாடகர்களுக்கு அதே மாதிரி சைக்கலாஜிக்கலாக இன்றைய நாள் வந்து ரொம்ப ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் இன்றைய நாள் மனசளவில் நிறைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். எடுத்த காரியங்களில் வெற்றி, மனோதிடம், தன்னம்பிக்கை. சில விஷயங்கள் மற்றவங்க பேசும்பொழுது மனம் உருகி பார்ப்பீங்க, அப்படியே ரசிப்பீங்க. அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எமோஷனுக்கு இன்றைய நாள் ரொம்ப அதிகமான ஒரு கனெக்ட் இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சொந்த பந்தங்கள், நட்பு, இதோடைய டிஃப்ரென்சியேஷன் என்னன்னு இன்றைய நாள் உட்காந்து திங்க் பண்ணுவீங்க. அதாவது இன்ட்ராஸ்பெக்ஷன் தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க. இது ஏன், அது ஏன், இது எப்படி, அது எப்படின்னு சொல்லி உள்ள ஆழ்துளை கிணறு எப்படி இருக்கோ அந்த மாதிரி உள்ளே போய் டீப்பாக உட்காந்து அனலைஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி இன்றைய நாள் வந்து வேறு மொழி பேசக்கூடிய சபார்டினேட், உங்கள் கூட வேலை செய்கிற ஆள் இருந்தாங்கன்னா அவங்களோட சப்போர்ட்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். வீட்டில் எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன், எலக்ட்ரானிக்கல் கனெக்ஷன், தண்ணி, பைப்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அது சரி செய்யக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத பெரிய ஒரு கிஃப்ட்டு கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பாராத பெரிய ஒரு சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாள். மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். எது பண்ணாலும் நம்மளால் பண்ண முடியுங்கிற ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். அதில் திடீரென்று ஒரு எக்ஸ்ட்ரீம் சந்தோஷம், எக்ஸ்ட்ரீம் லவ் எல்லாமே கலந்த கலவையாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு பல்லு, எகிறு, இடது கண், இடது காது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நல்லது. யாரையும் புண்படுத்துகிற மாதிரி மட்டும் இன்றைய நாள் பேசாமல் இருப்பது ரொம்ப சக்ஸஸை கொடுக்கும். ஏதோ சந்தோஷத்தில் ஏதோ சொல்கிறோங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஐயையோ இதை போய் சொல்லிட்டேனேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைய நாள் கொஞ்சம் பேச்சை கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டால், முதல் ராசி லக்னம் வந்து Kumbham, இரண்டாவது Thulam, மூன்றாவது Mithunam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.